ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி என்ன மாதிரி வேலை வாய்ப்பை நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னா, ஒர்க்கு ஃப்ரம் ஹோம். வீட்டில் இருந்துக்கிட்டே நிறைய பேர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பெண்மணிகள் வந்து எனக்கு கால் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த முதலீட்டில் நிறைய வருமானம். சரிங்களா? ஒரு 40 நாள் தான் இருக்குது தீபாவளிக்கு. இந்த தீபாவளிக்கு நீங்கள் எப்படியெல்லாம் வந்து குறைந்த வருமானம், குறைந்த முதலீடு நீங்கள் போட்டு நிறைய வருமானம் ஈட்ட போகிறீங்கிறத வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரையிலும் பாருங்கள். நிறைய சம்பாதிக்கலாம். ஒரு 40 நாளில் 1 லட்ச ரூபா வரையிலும் நீங்கள் சம்பாதிக்கலாம். 1 லட்ச ரூபாங்கிறது கம்மி தான், அதுக்கு மேலே நீங்கள் சம்பாதிக்கலாம். 50 ரூபா போட்டிங்கன்னா 1.5 1 லட்ச ரூபா எடுக்கலாம். சரிங்களா? உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் 50 ரூபா இருக்கலாம். 50 ரூபா இல்லாமல் 1 லட்ச ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் வந்து இல்லத்தரசிகள் வந்து வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது Tiruppur plus Erode and Salem and Kanchipuram இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் பட்டு சாரி, சேலத்துலேயும் பட்டு சாரி, ஈரோட்டில் நைட்டிஸு, லுங்கி இது எல்லாமே ஹோல்சேலில் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் டிஷர்ட்டு, லோயர் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று தீபாவளிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னதுங்க, பட்டாசு. இந்த பட்டாசு எங்கே ஹோல்சேலில் கிடைக்கிது? சிவகாசியில். அங்கேருந்து நம்ம நண்பர் வந்து என்ன பண்ணுறாரு, ஹோல்சேலில் உங்களுக்கு கொடுக்குறாரு. நீங்கள் வாங்கியும் அங்கே சேல் பண்ணிக்கலாம். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே இந்த ஹோல்சேலில் எப்படி நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, இந்த ஹோல்சேல் எங்கெங்கெல்லாம் ஹோல்சேல் கிடைக்கிது, அவங்களோட கடை டீட்டெயில்ஸு, அவங்களோட கடை அட்ரஸ்ஸு, லொக்கேஷன் ப்ளஸ் அவங்களோட டைரக்ட் காண்டாக்ட் நம்பர் இது எல்லாமே உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்பேன், வீடியோலையும் அட்டாச் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா காதர்பேட்டைங்கிறது ஒரு பெரிய ஏரியாங்க. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ஃபுல்லாகவே ஹோல்சேல் கடை இருக்குது, ரீட்டைல் கடை இருக்குது, ரெண்டுமே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா T-shirt and Jersey lower இது எல்லாமே வந்து வெறும் 50 ரூபா 45 ரூபாய்க்கு கிடைக்கிது. இதை பற்றி பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா இது 50 ரூபா 45 ரூபா கொடுத்து நீங்கள் ரீட்டைலில் வாங்குறீங்க, ஹோல்சேலில் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ரீட்டைலில் சேல் பண்ணும்போது 150க்கு விற்கலாம். அப்போ 50 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 150 ரூபாய்க்கு நீங்கள் விற்கலாம். அந்தளவுக்கு ஒர்த்தோலாக இருக்குது. கிளாத்து நல்லாயிருக்கும், கிளாத்தும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது T-shirt plus lower and shorts இது எல்லாமே இருக்கும். கிட்ஸ் வியர், அதான் வந்து குழந்தைங்களுக்கு உள்ளது செட் ஐட்டம் இருக்குது. செப்பரேட் செப்பரேட்டாக ஷார்ட்ஸு, டிஷர்ட் இது எல்லாமே இருக்குது. நிறைய ஹோல்சேலில் வந்து இங்கே குமிஞ்சு கிடக்கு. நம்ம திருப்பூர் காதர்பேட்டையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து நைட்டி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா 70லேருந்து 90, 120 வரையும் இருக்குது. இப்போ 70 ரூபாயில் உள்ளதெல்லாம் 150 ரூபாய்க்கு விற்கலாம், இல்லை 200 ரூபாய்க்கு கூட விற்கலாம். 90 ரூபாய்க்கு உள்ளது சேம் அதே கேட்டகரி 250 வரலையும் விற்கலாம். 120 உள்ளது வந்து நீங்கள் 300 ரூபா வரலையும் நீங்கள் வாங்கி சேல் பண்ணலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். பொம்மிஸ் நைட்டியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் வந்து 450, 500க்கு வாங்குவீங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டவல் துண்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி ஐட்டமாக இருக்குது. 10 ரூபா, 8 ரூபாயிலேருந்து டவல் ஐட்டம் இருக்குது, துண்டு ஐட்டமும் இருக்குது. லுங்கி பார்த்தீங்கன்னா லுங்கியும் வந்து ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய்க்கு வாங்குறாங்க. 40 ரூபாயிலேருந்து இருக்குது உங்களுக்கு லுங்கி. அதை வாங்கி தான் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, 100 ரூபா லுங்கின்னு உங்களுக்கு சேல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 60% உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும். அதே மாதிரி லுங்கிலேயும் நல்ல ஐட்டமும் இருக்குது, நல்ல குவாலிட்டி உள்ளதும் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரியும் ரேட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரோட்டில் வேறு என்ன இருக்குன்னா வேஷ்டி கிடைக்குங்க. வேஷ்டி அண்டு டவல் கர்ச்சீப் இந்த ஐட்டமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு. ஜீன்ஸ் பேண்ட் எல்லாமே ஹோல்சேலில் மார்க்கெட்டில் ஹோல்சேலில் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. அது பார்த்துக்கிட்டிங்கன்னா 150லேருந்து 250 வரையும் இருக்குது. கடையிலலாம் பார்த்தீங்கன்னா 650 ரூபா, 700 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. இங்கே வந்து 200 ரூபா, 250 ரூபா வரையும் தான் உங்களுக்கு கிடைக்கிது. கண்டிப்பாக இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து டஜன் கணக்கில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பீஸ் 2 பீஸ் கிடைக்காது, டஜன் கணக்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். கலர்ஸ் வந்து டஜன் கணக்கில் இருக்கும். இது எல்லாமே நீங்கள் எடுக்கலாம். ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா ஷர்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு இருக்குங்க. நம்ப மாட்டீங்களா, ஷர்ட்டெல்லாம் 50 ரூபாய்க்கு கிடைக்கிது. அவங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் நான் கீழே கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஷர்ட்டு 50 ரூபாய்க்கு கிடைக்கிது. ஷர்ட்டு அதே ஷர்ட்டு 90 ரூபாய்க்கு இருக்குது, 100 ரூபாய்க்கு இருக்குது. அந்த ஷர்ட் இருக்குது. அதெல்லாம் வாங்கினீங்கன்னா நீங்கள் 300 வரையும் சேல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் இதே ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா செப்பல்ஸ் ஐட்டம்லாம் வந்து நீங்கள் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 150க்கெலாம் வந்து பிளாட்ஃபார்மில் போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து அங்கே செப்பல் ஹோல்சேலில் வந்து செப்பல் ப்ராடக்ட்டு உற்பத்தி பண்ணுற இடம் வந்து ஈரோட்லேயே இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் 40 ருபீஸ் வாங்குறாங்க. வாங்கிட்டு உங்களுக்கு 150க்கெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே ஃபேன்சியும் கிடைக்கும். இப்போ உள்ள பாய்ஸ் வந்து ரொம்ப மாடல் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ரப்பர் செப்பல் அதிகமாக போயிட்டு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐட்டமும் வந்து அங்கே நிறைய கிடச்சிக்கிட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்து பட்டு சாரி. பட்டு சாரி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. 100 ரூபாயிலேருந்து பட்டு சாரி இருக்குங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க. 100 ரூபாயிலேருந்து 300, 500 ரூபா அங்கே அந்த குவாலிட்டியை பொறுத்து உங்களுக்கு வந்து பட்டு சாரி இருக்குது. அதையும் வாங்கி நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சேல் பண்ண முடியுமோ அவங்களே சொல்லிடுவாங்க, இவ்வளோக்கு வாங்கினீங்கன்னா இவ்வளோக்கு சேல் பண்ணலாம், இந்த அளவுக்கு மார்ஜின் வச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கும் என்ன பண்ணும், சீக்கிரம் உங்களுக்கு பொருள் விற்று போகும். அடுத்தடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு கஸ்டமர் அதிகமாக தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி காஞ்சிபுரம் பட்டும் அதே சேம் கேட்டகரி தான். நீங்களும் காஞ்சிபுரம் பட்டுன்னு சொல்லி சேல் பண்ணலாம். அவங்கள்ட்டையும் சொல்லிடுவாங்க, இந்த அளவுக்கு இருக்குங்க, இந்த அளவுக்கு சேல் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களும் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவகாசிலேருந்து பட்டாசு. அந்த பட்டாசு பார்த்தீங்கன்னா அவங்களோட விலைப்பட்டியல் ஃபுல்லாகவே நான் இதில் வந்து அட்டாச் பண்ணிடுறேன். அந்த விலைப்பட்டியல் ப்ளஸ் வீடியோ, அது பட்டாசு வெடிச்சாக்க எந்த அளவுக்கு கிளாரிட்டியெல்லாம் இருக்குது, ஏன் நைட்டில் வந்து வெடிச்சிங்கன்னா எந்த அளவுக்கு அதோட குவாலிட்டியெல்லாம் இருக்குங்கிறதையும் நான் இதோட வீடியோ வந்து அட்டாச் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. உங்கள் ஏரியாவில் நீங்கள் பட்டாசு ஏதாவது எடுத்து சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட என்னோடய காண்டாக்ட் நம்பருக்கு மேலே என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் லிங்க் பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நல்ல ஒரு வருமானம் உள்ள கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், குறைந்த முதலீடு பண்ணுங்கள், நிறைய லாபம் சம்பாதிங்க. நம்ம Kathirabarna YouTube சேனலுக்கு சப்போர்ட் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி சிறு குறு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுற சேனலாக்க நீங்கள் மாட்டி கொடுக்கணும். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். அதே மாதிரி பட்டாசுலாம் வந்து உங்களுக்கு வந்து இல்லை எனக்கு வந்து சேல் பண்ணுற மாதிரி இல்லை, எனக்கு வந்து ஹோல்சேல் ரேட்லேயே எனக்கு வீட்டுக்கு தேவையானது ஒரு 5000 6000க்கு வேணும்னாலும் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்குறேன். டேரெக்டாக அவருக்கு லிங்க் பண்ணி கொடுத்து அங்கேருந்து உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பிவிட்டு சொல்கிறேன். அனுப்பிவிட்டு நீங்கள் அதில் டிக் பண்ணி விட்டு என்ன வேணுமோன்னு சொல்லி நீங்கள் அவரோட நம்பர் கான்டாக்ட் நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டாலும் சரி, இல்லை என்னோடய நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து வீட்டுக்கு கொரியர் உங்கள் அட்ரஸ்ஸு டீட்டெயிலோடு அனுப்பி விடுங்க, உங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.